போட் முட்டிக்கையின் மகிமை. ஒரு அழகான காட்டில் நான்கு ஜீவிகள் வாழ்ந்தன. புலி, கழுதை, ஒரு குட்டி ஆடு மற்றும் காகம். ஒவ்வொருவரும் தனித்தன்மைகளுடன் இருந்தனர். புலி பலமானது, கழுதை கடினமாக உழைப்பது, குட்டி ஆடு எளிய மனதுடையது, மேலும் காகம் மிகவும் சிந்தனையாளராக இருந்தது. ஒரு நாள் வானம் கரிந்து கனமழை காட்டை மழை கட்டியது. குட்டி ஆடு மேய்ச்சலுக்கு போயிருந்தது. புல்லை சுமந்து ஒரு பெரிய சேற்று குளத்தில் சிக்கிக் கொண்டது. தன்னால் அசைய முடியாமல் அது கத்திக்கொண்டு உதவியை கேட்டது. அந்த சிக்கலை பார்த்த கழுதை உடனே தனது வேலையை நிறுத்தி ஆட்டின் அருகே ஓடி வந்து, நான் உனக்கு உதவுகிறேன் என்று சொன்னது. ஆனால் கழுதையின் திறமையால் மட்டுமே ஆடு சேற்றிலிருந்து வெளிவர முடியவில்லை. அதை காகம் மேலிருந்து கவனித்தது. உடனே அது புலியிடம் பறந்து சென்று, குட்டியாடு சேற்றில் சிக்கிக் கொண்டிருக்கிறது, நாம் எல்லாரும் சேர்ந்து அதை காப்பாற்றலாமா என்று கேட்டது. புலி உறுதியாக தலையசைத்தது. நாம் இதை செய்ய முடியும் என்று கூறியது. புலி, கழுதை மற்றும் காகம் மூவரும் சேர்ந்து ஒரு வலுவான மரக்கிளையை உடைத்து தாழ்வாரத்திற்கு ஒரு தற்காலிக பாலம் செய்தனர். அதற்கு பிறகு ஆடு மெதுவாக அந்த பாலத்தில் நடந்து வெளியே வந்தது. அனைவரும் மகிழ்ச்சியுடன் கொண்டாடினார்கள். குட்டி ஆடு தனது நண்பர்களுக்கு நன்றியுடன், உங்கள் உதவியும் நட்பும் இல்லாமல் நான் வெளியே வர முடியாது. உண்மையான தோழமை என்பது ஒருவருக்கு உதவியாக நிற்கும் இடத்தில்தான் உள்ளது என்று சொன்னது. அந்த நாளிலிருந்து அந்த ஜீவிகள் மிகவும் நல்ல